வேளாங்கண்ணியிலேருந்து வரோம். என் பேர் உமா. எனக்கு அஞ்சு வருஷமாக கால் இடுப்பெல்லாம் ஒரே வலியாக இருந்துச்சு. எதனாலனே தெரியல. இங்கே வேளாங்கண்ணிலேருந்து திருச்சி வரைக்கும் நாங்கள் டாக்டர்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஜிஹெச் ப்ரைவேட்டுன்னு நிறையா பார்த்தோம். யாருமே எதுவுமே இல்லை இல்லை. நாங்கள் சென்னை போனோம். அங்கே தான் கண்டுபிடிச்சி ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாங்க. அந்த ஆப்ரேஷனுக்கும் ஹார்ட்டு வீக்காக இருக்குது, தைராய்டு இருக்குது, ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் ரத்தம் இல்லைன்னு இருபது பாட்டில் ரத்தம் ஏற்றினோம். திருப்பி வேளாங்கண்ணிக்கு வந்தோம். வேளாங்கண்ணியில் ஒருத்தவங்க வீட்டில் எண்ணெய் பொங்குதுன்னு சொல்லி எங்கள் அக்கா வந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே அங்கே போய் நான் எண்ணெய் எடுத்து தடவிட்டு மாதம் மாதம் நாங்கள் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் கூட சாப்பிடலைன்னா மா வலி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே எண்ணெயை தடவி அவங்க சொன்னாங்க சந்தியாப்பர் கோயிலுக்கு போங்க அப்படின்னு. அங்கே தடவுனோடனே எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு. இங்கே வந்து நான் போன வருஷம் வேண்டிட்டு போனேன். இந்த வருஷம் நான் சாட்சி சொல்கிறேன், முற்றிலுமாக குணமடையணும்னு. அந்த சுகத்தை கொடுத்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.